வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். சொகுசு வாகனங்களை சட்டவிரோதமாக விடுவித்த பயன்படுத்திய அரசியல்வாதிகள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் ஜனாதிபதி. முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி தொடர்பில் தேசிய கொள்கையை உருவாக்க திட்டம். எண்பத்தி எட்டு தேசிய பாடசாலைகளில் அதிபர் சேவை தரம் ஒன்றுக்கு பற்றாக்குறை. பாலஸ்தீனிய மக்கள் சொந்த நாட்டிலிருந்து துரத்தும் ட்ரம்பின் திட்டம் அம்பலம். இனி விரிவான செய்திகள். சொகுசு வாகனங்களை துறைமுகத்திலிருந்து சட்டவிரோதமாக விடுவித்து பயன்படுத்திய அரசியல்வாதிகள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குருநாகல் பொல்பிதிகம பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் ஜனாதிபதி ஒருவருக்கான பாதுகாப்புக்காக ஏழு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. நாட்டில் யுத்தமோ பாரிய அச்சுறுத்தலோ இல்லாத நிலையில் அவ்வாறான பாதுகாப்பு தேவையில்லை. அனாவசிய செலவுகளை குறைப்பதற்காகவே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு திருத்தப்பட்டதை தவிர அதில் எந்த பழிவாங்கல் நோக்கமும் இல்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம வீதியில் உள்ள விசாலமான இல்லத்தில் இரண்டு பேரை வசித்து வருகின்றனர். எனவேதான் அவர்களுக்கு பொருத்தமான வீடொன்றை தருகின்றேன், அங்கிருந்து வெளியேற வேண்டும் என கூறுகின்றேன். எனது ஓய்வின் பின்னர் எனக்கு பாதுகாப்போ பெரிய இல்லமோ தேவையில்லை என நான் எழுத்து மூலம் அறிவிப்பதற்கு எதிர்பார்க்கின்றேன். அத்துடன் கடந்த காலங்களில் வாகன இறக்குமதி தடை விதிக்கப்பட்டிருந்தது. எனினும் புதிய சொகுசு வாகனங்களை சட்டவிரோதமான முறையில் விடுத்து பலர் பயன்படுத்தியிருந்தனர். அவர்களில் பெரும்பாலானவர்கள் அரசியல்வாதிகள் ஆவார். ஜோன்சன் பெர்னாண்டோ மற்றும் லொகான் ரத்தவத்த போன்றவர்களின் சட்டவிரோத வாகனங்கள் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டன. தற்போது முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய இன்னும் சில நாட்களில் மேலும் ஓரிருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்படக்கூடும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி தொடர்பாக தேசிய கொள்கை ஒன்றை உருவாக்குவதற்கான முதல் சுற்று கலந்துரையாடல் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றுள்ளது. பத்திரமுல்லையில் அமைந்துள்ள கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சின் அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டதாக கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அனைத்து முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி நிறுவனங்களையும் ஒரே கொள்கையின் கீழ் செயற்படுத்துவதற்கு தேவையான கொள்கையை தயாரித்து ஒன்றிணைந்த கொள்கையாக முன்வைத்து அமைச்சரவையில் அனுமதியை பெறுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு அதிகாரிகளை பிரதமர் அறிவுறுத்தியுள்ளார். அடுத்த வருடத்தில் ஒன்று, ஆறு மற்றும் பத்தாம் தரங்களுக்கு புதிய கல்வி மறுசீரமைப்பை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் இந்த முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி தொடர்பான தேசிய கொள்கையை அறிமுகப்படுத்துவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள எண்பத்தி எட்டு தேசிய பாடசாலைகளில் அதிபர் சேவை தரம் ஒன்றுக்கான பற்றாக்குறை நிலவுவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதன்படி குறித்த வெற்றிடங்களுக்கு தகமை பெற்ற எழுபத்தி ஒன்பது அதிபர்கள் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஆறாம் திகதி தொடக்கம் பதினோராம் திகதி வரையில் இசுருபாயாவில் இந்த நேர்முக தேர்வு இடம்பெறவுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். பாலஸ்தீன மக்களை ஜோர்டான் மற்றும் எகிப்து நாடுகள் அழைத்துக் கொள்ள வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி பேசியுள்ளது. அம்மக்கள் மட்டுமல்லாது அரபு உலகத்திற்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீனிய ஆதரவு ஹமாஸ் அமைப்பு இடையே கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வந்த போரில் தற்போது அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ள நிலையில் போர் காரணமாக காசாவிலிருந்து வெளியேறிய மக்கள் மீண்டும் தமது இடங்களுக்கு திரும்பி வருகின்றனர். இந்த நிலையில் தற்போதைய காசாவின் நிலை குறித்து பேசிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், காசா இப்போது பாதிக்கப்பட்ட இடமாக உள்ளது. காசாவை நாம் முழுமையாக சுத்தம் செய்ய வேண்டும். அங்கே எல்லாம் முடிந்து விட்டது. அங்கிருந்து அவர்கள் வெளியேறுவதே சரியாக இருக்கும். எனவே நாம் சில அரபு நாடுகளுடன் இணைந்து அவர்களுக்கு வேறு இடத்தில் வேறு நாட்டில் வீடுகள் அமைத்து தருவதே சரியாக இருக்கும் என பேசியுள்ளார். பாலஸ்தீனத்தின் எஞ்சியுள்ள மீத இடங்களையும் ஆக்கிரமிக்க முயற்சியில் இஸ்ரேல் உள்ள நிலையில் ட்ரம்பின் இந்த பேச்சு இஸ்ரேலின் திட்டத்திற்கு மறைமுக ஆதரவு அளிக்கும் விதமாக உள்ளதாக அரபு நாடுகள் தமது கடுமையான ஆட்சேபத்தை தெரிவித்துள்ளன. இனி விளையாட்டு செய்திகள். பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட இருபதுக்கு இருபது மகளிர் உலக கிண்ண இறுதிப் போட்டி இந்திய மற்றும் தென்னாப்பிரிக்கா மகளிர் அணிகள் மோத உள்ளன. குறித்த போட்டி இன்று மதியம் பன்னிரண்டு மணிக்கு கோலாலம்பூரில் ஆரம்பமாக உள்ளது. ஆஸ்திரேலிய மகளிர் அணியினுடனான முதலாவது அரையிறுதிப் போட்டியில் ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி முதல் அணியாக இறுதிப் போட்டிக்கு தெரிவானது. இதனையடுத்து இங்கிலாந்து மகளிர் அணிக்கு எதிரான இடம்பெற்ற இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இந்திய மகளிர் அணியும் இறுதிப் போட்டிக்கு தெரிவானமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகளை யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.